1300, 300, 300, 300, 400, 400, 400, 400, 500, 500, 500, 500, 500. 1500, 600, 600, 600, 700, 700, 700, 700, 800, 800, 800, 800, 900, 900, 900, 900, 900, 900, 1900, 1900, 1900, 1900.
900, 3000.
போயிட்டு வரா.
அக்கா என்கிட்ட கொடுக்க
விடுங்க விடுங்க, ஏன் விடுங்க.
2900, 2900, 2900, 2900, 2900. கடவரா கடவரா. 2000, 2000, 2000, 2000. கடவரா கேட்கறாங்க. 2000, 2000, 2000, 2000, 2050, 2100, 2100, 150, 150, 150, 150. ஓடிய காலா காலா 1500, காலா 500, 600, 600, 2900. இவ்வளவு நேரம் கழிச்சு இதோட கடவரா
விலை கேளுடா. நான் எழுதினேன் சொல்லு தல.
1500, 600, 650, 700, 750, 800, 850, 900, 2050, 100, 2100, 2150, 150, 200, 200, 200, 2250, 250, 300, 300, 300, 2300.
விலை கேளுடா.
ஒரு மீன் கூட காசு கையில வைக்க முடியாது.
ஏன் நான் என்ன எடுத்தேன்? நான் என்ன எடுத்தேன்னா இத்தனை பேர் கொடுத்த கணக்குல இதுதான் உங்களுக்கு கணக்காச்சு.
2300, 300, 1050, 1050, 1050, 1050, 1050, 1050. 100 ரூபா கொடு. 700, 700, 700, 700, 700, 700, 700. 1000, 1000, வரலாம். 1000, 1000, 1000, 1000, 1000, 1000, வரலாம். 1000, 1000, 1000, 1000, 1000, வரலாம். 1000. 3000, 400, 400, 400, 400.
1000 1000 1000.
2700, 2800, 800, 900, 900, 3000, 3000, 3100, 200, 300, 300, 3300, 300, 300, 3300, 300, 300, 300, 3300, 2500, 500, 600, 700, 800, 3000, 3000, 3000, 3000, 3100, 200, 300, 400, 500, 600, 700, 800, 4000, 4100, 200, 200, 200, 200, 4200, 200, 200, 4200, 200, 200, 200, 2800, 800, 900, 900, 900, 900, 2900, 2900, 2900, 2900, 2900, 2900, 2900.
650.
7045 கருப்பு கலர் காரு.
150.
1000 கொடுக்கான்னு.
1150, 150, 150, 150, 2000, 2000, 50, 100, 150, 200, 250, 300, 300, 350, 500, 2500, 600, 2600, 650,
150, 150, 150, 150, 150, 1200
1000 கொடுக்கான்னு.
700, 700, 750, 750, 750,
ஆமா.
2800, 800.
கையில 2000. நடக்க வைக்கிறாங்க உன்னை. அது கத்த கேக்குது, விடாத மீன்.
ஆயிரம் ஆயிரம் ஜனங்களா பரல ஆயிரம் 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 ஆயிரம்
நடிக்க
நீங்க
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்
இன்னும் நான் கேட்கல, அவரு கேக்குறேன். இன்னும் நான் கேட்கல.
1100, 1100, 1000.
100, 200, 200, 2300, 300, 2500, 500, 500, 500, 500, 600, 600, 600, 600, 2700, 700, 700, 700, 700, 2700, 700, 700, 700. இந்தாண்ட ஏத்துரு. அதுதான் மீன். வாடா, விடு.
அம்மா, 1500 100 ரூபா தான் சம்பளம் வச்சா 50 ரூபாய் கேள கட்டு கொடுப்பேன்.
2100, 2100, 2100.
ஏன்னா நான் கடலை ஒண்ணு இருக்கு, தயிர்.
பாடி பெருசு, அந்த வயசுல கஷ்டப்பட்டு போவாங்க முடியும். இங்க.
கவரை விட்டு கவரை சுத்தாதீங்க. கவரை கவரை.
மீன் மீன் எடுத்து மீன் திரும்ப திரும்ப திரும்ப.
இதெல்லாம் எனக்கு தெரியாது. கையில் எடுக்கலாம். 200 210 ரூபா போதுங்க. எங்க காசு
வாங்க மாட்டேன்.
சரி சரி விடுங்க.
நான் அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பாத்து பாத்து பாத்து.
3100, 200, 300, 500, 3500, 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 3500.
500 விடு. அதே தீனு வந்துடுடா. என்ன சரி, அதே தீனு வந்துடுறா. ஆயா அந்த ரோட்டு காட்டு. பெரிய மீன் வாங்கணும் போக மாட்டேன் நான்.
மீன் ஓடும். 3500. இன்னும் 20 கிலோ தானே இருக்கா? மயிலு மயிலு. 3500, 3500, 3500, 3500.
என்னம்மா என்னம்மா?
30 கிலோ இல்ல, நீங்க 30 கிலோ வரேன்.
போன் பண்ணுங்க. என்னன்னா மீன் மாலை.
இல்லையா?
இந்த பாக்ஸ் காலி.